என்னப்பா?
ஆ டால் lake எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குது. ஆனால் ஒரு ரைடு ஏறணும், போட்டில் ஏறினா விட மாட்டேங்கிறாங்க. டீ வேணுமா, அதை வேணுமா, இதை வேணுமா, ஃபோட்டோ எடுக்கிறீங்களா, அதை வாங்குறீங்களான்னு சுற்றி சுற்றி வந்து ஆமாம் அவங்கள்ட்ட பேசியே பாதி நேரம் போயிட்டு. பாருங்க டால் lake எப்படி இருக்குன்னு. இப்போ தான் நாங்கள் ரைடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது ஏதோ மூ இது போஸ்ட் ஆஃபீஸ்.
Post office
அந்த பாருங்க, இது இருக்கிறது post office.
Sir ji, this is called Golden Lake.
golden.
Golden Lake, Dal Lake நை,
Golden Lake. Now we are in Golden Lake.
we are in Golden Lake. Okay, this is Golden Lake.
This is the floating post office.
Okay, அவரையும் காட்டுங்க.
Oh, floating post office. See, இதான் எங்கள் பைலட்டு, ஷிப்பு கேப்டன். ஆ அப்போ
மம்மி, அந்த kashmir போட்ல நேம் எழுதி கொடுக்குறாங்களாம்.
பாருங்க இப்படியே இது வந்து கோல்டன் லேக். ஆமாம், இப்போ நீ நாங்கள் ஆக்சுவலாக இங்கே வந்து மூணு
पूरे एशिया में हो
ஓகே,
மூணு வியூ பாயிண்ட்டு, அஞ்சு வியூ point, ரெண்டு
only one
ah full Asia.
அஞ்சு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது.
Okay
whole Asia like this.
நாங்கள் பேரம் பேசி அஞ்சு வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டுருக்கோம்.
okay,
Been survived for long time ago.
four.
பயங்கர ரேட்டு சொன்னாங்க.
Okay okay, still activate.
நாலாயிரரூவா சொல்லி நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பேசி வாங்கிட்டு வந்தோம்.
தண்ணி நல்லா குடி, நடுங்குது எனக்கு.
அது தெரிஞ்சவங்க இருந்தனால, இல்லைன்னா வாய்ப்பு இல்லை ராஜா. ஆமாம், எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தான் கிளம்பியிருக்கோம். இது ஒரு மணி நேரம் ஆகும் போல். பார்ப்போம்.
இங்க பாருங்க, இன்னும் பக்கத்துல கொண்டு வராங்க விற்கிறதுக்கு. இப்ப மார்க்கெட்ல போய் வாங்கலாம்னு சொன்னாங்கல்ல அவரு.
ஆஹா, அடுத்த போட்டு வருதுங்க. என்னத்தையாவது வாங்குங்கன்னு
லவுனா
இதெல்லாம் ஒண்ணும் வாங்காதீங்கன்னு சொன்னாங்க.
சொல்லி வாங்குங்கன்னு சொல்லி அடுத்த போட்டு நம்மளை விரட்டி வராங்க. ஆஹா, அடுத்து விரட்டி வராங்க.
बच्चे का
சரிங்க, நான் பார்க்குறேன்.
அங்க कोई नहीं, कोई नहीं.
என்ன இருப்பேன்.
नहीं नहीं.
फादर।